வணக்கம் நேயர்களே. திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஒரு கேள்வி பாருங்க, இறந்தவர்கள் அவ்வப்போது கனவில் வருவது நல்லதா கெடுதலா அப்படின்னு ஒரு கேள்வி. கனவுகள் பலிக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நம்ம ஏற்கனவே பல முறை இதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்கோம். கனவுகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட், இருபது நான் அதிகமாக சொல்கிறேன், பலிக்க வாய்ப்பு இருக்குது. மற்றதெல்லாம் ஆழ்மன பதிவுகள், சக்கராங்க மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகத்தில் ஏற்படக்கூடிய பதிவுகள், கர்ம பதிவுகள் கனவுகளாக வரலாம், அவ்வளோதான். அந்த கனவுகள்லாம் பலிக்கணுங்கிற எந்த கட்டாயமும் தொண்ணூறு சதவீதம் கிடையாது. ஒரு சிலருக்கு கனவு கண்டால் பலிக்குங்க, நூற்றில் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு பலிக்கும். அவங்க அந்த மாதிரி கெட்ட கனவை கண்டுட்டாங்கன்னா யார்ட்டையும் அந்த கனவு கனவை வந்து ரொம்ப வேண்டியவங்ககிட்ட ரசித்து கேட்குறவங்ககிட்ட விலாவரையாக சொல்லிடுங்க. அதான் ரசிச்சுன்னா ஆழ்ந்து கேட்குறோன்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த கெடுதல் உங்களுக்கு நடக்காது. அதுக்காக தான் உங்களுக்கு எச்சரிக்கைக்கு தான் இன்ட்யூஷன் தான் கனவு வர்றது. சரி, ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அது நடக்குது உங்களுக்கு நல்ல விஷயம் கனவுல வந்தால் நடக்குதுன்னா அதை யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கு, அது நடந்துடும், என்ஜாய் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு தசை நடக்கும்போது மூணு ஆறு பதினொன்றில் ராகு இருக்கும்போது, ராகு சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது, ராகு கேது சாரத்தில் இருக்கும்போது, சுக்கிரன் ராகு சாரத்தில் இருக்கும்போது, சூரியன் ராகு சாரத்தில் இருக்கும்போது, அங்காரகன் ராகு கேது சாரத்தில் இருக்கும்போதெல்லாம் வரக்கூடிய கனவுகள் சமயத்தில் எதிர்மறையாக இயங்கும். இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி கனவு கண்டா வராது, வர்ற மாதிரி கனவு கண்டா கிடைக்காது. இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி எதிர்மறையாக இயங்கும். கல்யாணம் ஆகிற மாதிரி கண்டால் கல்யாணம் தட்டி போயிடும், கல்யாணம் தட்டி போன மாதிரி கனவு கண்டா கல்யாணம் நடந்துடும். ஒரு உடல்நிலை பாதிக்கிற மாதிரி கனவு கண்டா பாதிப்பு வராது, பாதிப்பு வராத மாதிரி கனவு கண்டா வரும். இந்த மாதிரி எதிர்மறையாக இயங்கும். அது மாதிரி கனவுகளும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் கெட்ட கனவு வராமல் இருந்தால் சொல்லிடுங்க பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட. இல்லைன்னா ஒரு நோட் எடுத்து எழுதிடுங்க. சுவாமி முன்னாடி நின்று சத்தம் போட்டு வாய் விட்டு சொல்லிடுங்க. நோட்டில் வந்து வாய் விட்டு எழுதிடுங்க. அந்த கனவு கெட்ட கனவுகள் பழிக்காமல் போயிடுங்க. ஸோ அடிக்கடி உங்கள் வீட்டில் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, இல்லை தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க, அவங்க அடிக்கடி கனவுல வராங்கன்னா ஆழ் மனசில் ஏதோ விதத்தில் அவங்க உங்கள் பதிவை ஏற்படுத்தியிருக்காங்க. உங்கள் சக்கராசில் அவங்க பதிவை ஏற்படுத்தாங்க. தாத்தா ஒரு விஷயம் சொன்னதோ, இல்லை அம்மா ஒரு விஷயம் சொன்னதோ, அப்பா ஒரு விஷயம் சொன்னதோ, இல்லை அப்பா அம்மாவை நான் சரியாக கவனிக்கலைங்கிற எண்ணமோ, இல்லை அப்பா அம்மா வந்து திருப்தியாக வாழலைங்கிற எண்ணமோ, இல்லை அப்பா அம்மா எனக்கு எதுவுமே பண்ணாமல் போயிட்டாங்க, நிறையா பண்ணியிருக்கலாம் எண்ணமோ, இது அப்பா அம்மா கனவுல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது காரணம் என்னென்னா, நீங்கள் ஃபிசிக்கலி மென்டலி ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வரவே வராது. இப்போ நான் வந்து மாற்றி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு கர்மா இருக்குது, அதனால அப்பா அம்மா வராங்க, வராமல் இருக்கணும்னா அவங்க சாந்தி அடையலை, அதுக்கு ஒரு பெரிய பூஜை பண்ணால் தான் சாந்தி ஏற்படும்லாம் சொல்லலாம். அதெல்லாம் பொய், அதெல்லாம் உண்மையே கிடையவே கிடையாதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் எண்ண பதிவுகள் தான் அப்படி வருது. உங்களுக்கு அந்த மாதிரி வருதுன்னா நீங்கள் ஃபிசிக்கலி மென்டலி ஏதோ இடத்துல வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கீங்க, அதனால தான் அந்த கனவு வருது. ரொம்ப கெட்ட கனவுகள் வருது, மட்டன் சாப்பிட்ற மாதிரி வருது, சிக்கன் நான்வெஜ்ஜாக வருது கனவுல, மிருகங்கள் சாகுற மாதிரி வருதுன்னா உங்கள்கிட்ட ஏதோ எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை சக்தி உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு கெட்ட பொருள், கெட்ட தோல் பேக் கூட வீட்டுக்குள்ளே இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல யூஸ் பண்ணாத பொருள் வருஷக்கணக்காக முடங்கி கிடக்கலாம். அது இருக்கிறவங்களும் அந்த கனவுகள் வந்திருக்கும். ஆனால் பெட்ரூமில் எந்த பொருளுமே வைக்காதீங்கன்னு சொல்கிறது அதுக்கு தான் ரீசன். பெட்ரூமில் நிறைய பொருளை வச்சிங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த பொருளுடைய நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு கனவுகளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை தவிர்க்கிறதுக்கு வந்து முடி நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய பரிகா படிகாரம் எடுத்து தலாணி கீழே வச்சுட்டு படுத்தீங்கன்னாலும், அல்லது வந்து கருப்பு உளுந்தும் கொள்ளும் வச்சுட்டு ஒரு சின்ன முடிச்சு போட்டு க க வச்சுட்டு பார்த்து தலாணி கீழே வச்சுட்டு படுத்தீங்கன்னா இந்த தூக்கத்தில் கத்துறது, தூக்கத்தில் அலறி எந்திரிக்கிறது, திடுக்குன்னு தூக்கி போட்டு எந்திரிக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா உள்ளங்கால் ரெண்டையும் நல்லா ப்ரெஷர் கொடுத்துருங்க. முடிஞ்சால் லேசாக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா உள்ளங்காலில் ப்ரெஷர் கொடுத்துருங்க. ஆனால் நடக்கும்போது வழுக்கி விட்டுறாம பார்த்துங்க. பார்த்துட்டு ஒரு படிகாரமோ இல்லை அந்த உளுந்தோ கொள்ளோ வச்சுட்டு படுத்தீங்கன்னாவே கனவுகள் வராது, கெட்ட கனவுகள் வராது. முயற்சி செஞ்சு பாருங்கள். குளிக்கும் போது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு குளிங்க, கெட்ட கனவுகள் வராது. நல்லா வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.